நான் பிக்பாஸ் போயிட்டு வந்ததுக்கு பிறகு நான் மேடை ஏற முதல் மேடை இந்த மேடை என்ன அறியாமலே வார்த்தைகள் வந்து அப்படியே தடுமாறுது அது பழைய கூல் சுரேஷாக மாறினா நல்லதா இல்லை இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லதா நன்ற தெரியல கெட்டவனு பேர் எடுத்த நல்லவன்டா அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா உண்மையிலேயே இவங்களோட தயவால் தான் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன் நாளாக எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க தெளிவா தெளிவா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்த மாற்றம் தான் நினைக்கிறேன் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்குலாம் நிறைய பேர் யோசித்தாங்க அப்படி இருந்தோம் எனது மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்னைக்கு அழகு பார்த்துட்டுருக்காரு அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன் நான் இதுவரைக்கும் எவ்வளோ மேடையில் ஏறியிருக்கேன் ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் அதுக்கு காரணம் நான் பிக்பாஸ் போய்ட்டு வந்ததுக்கு பிறகு நான் மேடை ஏற முதல் மேடை இந்த மேடை அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க என் தலைவன் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் உள்ள அந்த பாட்டில் உள்ள வரி அதுவும் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த மேடையை அமைச்சு கொடுத்துருக்கு அதற்கு மிக்க நன்றி முதல்ல மாதிரி இருந்தால் கடை கட கட கடக்கடன்னு பேசிடுவேன் மனப்பாடம் பண்ணி வச்சது வாயில் வரது எல்லாமே பேசிடுவேன் இப்போ வந்து என்ன அறியாமலே வார்த்தைகள் வந்து அப்படியே தடுமாறுது அது பழைய கூல் சுரேஷாக மாறினா நல்லதா இல்லை இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தால் நல்லதா என்னன்றது தெரியல ஆனால் இனிமேல் எந்த ஒரு தவறும் நடக்காது அந்த தவறு நடக்காமல் கண்டிப்பாக வந்து நான் இருப்பேன் அப்படின்ற நான் இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்லிக்கிறேன் இந்த படம் கெட்டவண்ணும் பேர் எடுத்தால் நல்லவண்டா இந்த படத்தில் வந்து நான் நடிச்சிருக்கேன் ஸோ இதுவும் இன்னொரு ஸ்பெஷல் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் நடித்த படத்துக்கும் நான் வந்து ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்றது அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பொதுவாகவே எதிர்பார்ப்பீங்க கூல் சுரேஷ் வந்திருக்காரு படத்துக்கு எதனா ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவார் அப்படின்னு இந்த படம் வந்து கெட்டவனு பேர் எடுத்த நல்லவண்டா கெட்டவனு பேர் எடுத்த நல்லவன்டா அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவண்டா உண்மையிலேயே இவங்களோட தயவால் தான் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன் கெட்டவனு பேர் எடுத்த நல்லவண்டா அதற்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா ஆண்டவன் சார் அந்த வாடா போடான்ற கூட வேணாம் ஏன்னா அந்த மரியாதை குறைச்சலான வார்த்தைகள் வேண்டாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் தான் நான் இருக்கேன் கூட்டம் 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 எப்படி கூட்டம் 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 இவங்க தமிழுக்காக வந்த கூட்டம் அதனால் இந்த படத்தில் வந்து நான் நடித்ததில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னே தெரில வார்த்தைகளே வரல ஏன்னா டைரக்டரும் ப்ரொடியூசரும் இந்த படத்துக்காக ரொம்ப மனக்கெட்டுருக்காங்க ரொம்ப மெனக்கெட்டாங்க அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்ருந்தேன் நம்மளும் நடிகராக இருக்கிறதுனால எதுவும் பேச முடியல அதனால் இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனது நண்பர் மகத் அவர்கள் நடிச்சிருக்காங்க சாங் பார்த்தேன் ட்ரெய்லர்லலாம் பார்த்தேன் நல்லா நடிச்சிருக்கீங்க மகத் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் நிறையா பேர் இவ்வளோ நாளாக எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க தெளிவா தெளிவா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்த மாற்றம் தான் நினைக்கிறேன் நிறையா பேர் கேட்டேங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க இருக்க தானே ஏன் வந்துட்டீங்க அப்படின்னாங்க ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜா பொண்டாட்டி புள்ள இல்லாதவங்க பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க என்னால் குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலங்க ஏன்னா நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்கெலாம் நிறைய பேர் யோசிச்சாங்க அப்படி இருந்தோம் எனது மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்றைக்கி அழகு பார்த்துட்ருக்காரு அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன் அதனால் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படம் கண்டிப்பாக பவுல் சார் உங்களை மறக்கவே முடியாது சார் ஏன்னு கேளுங்க எனக்கு பணம் தர வேண்டிய பேலன்ஸ் தான் இருந்துச்சு நான் ஒரு ஒரு ஃபோன் பண்ணேன் உடனே கொடுத்துட்டீங்க மிக்க நன்றி மிக்க நன்றி ஏன்னா இப்போ என்னோடய சூழ்நிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் கேட்ட உடனே சரிங்க இது இப்போ நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து அனுப்பிச்சி வச்சாரு ஸோ அந்த பவுல் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிரபுராம் சார் அவர் வந்து இன்னமும் அமுல் பேபி மாதிரியே தான் இருக்கிறாரு அவர் எப்படி டைரக்டர் ஆனார்ந்த எனக்கே ஒரு சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்குது இல்லை ஏன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை அவர் கோவப்படாமல் ரொம்ப சிரிச்சுட்டே தான் வேலை வாங்குவார் ஸோ அவரோட எண்ணம் போலவே இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்புறம் படத்தோட கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் யாரோ ஒரு ரெண்டு பேர் கை தட்டிங்க தட்டிடுங்க எங்கே இருக்காங்க கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் என் மார்ந்த வாழ்த்துக்கள் இந்த ஹோல் டீமுக்கும் என்ன மனமார்ந்த வாழ்த்துக்க வாழ்த்து வந்த அனைவருக்கும் எனது நன்றி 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 இது கூட ஏன் இப்போ கையில் பிடிச்சிட்ருக்குன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல சப்போஸ் யூடியூப்பில் வரும்போது என்ன படத்துக்கு பேசுகிறோம் அப்படின்றது கூட கீழே தெரியாமல் வந்துடும் ஸோ அதனால தான் இதை நான் கையில் பிடிச்சிட்டே பேசுகிறேன் இவன் என்ன தெரிந்தவே இல்லையா அப்படின்னு சில பேர் நினப்பீங்க நான் இன்னமும் சொல்கிறேங்க நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் தாங்க சுரேஷு வீட்டை விட்டு வெளியில் வந்தால் கூழ் சுரேஷு அதனால் எனக்கு வந்து ஏதோ கூச்சல் போட்டு சத்தம் போட்டு உங்களை இரிட்டேட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை நான் சாப்பிட்றது சினிமா ஷோரு தான் இன்றைக்கி என்னை இந்த மேடையை கூட்டிகிட்டு வந்திருக்கு சினிமா தான் என்னை பாஸ்க்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கு இந்த மேடை கூட இன்றைக்கி இவ்வளோ கேமராலாம் இருக்குது அதுக்கு எல்லாமே எனக்கு சினிமா போட்ட ஷோரு தான் திருமலை சார் எனக்கு கொடுத்த சம்பளம்தான் இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் என்னோடய கல்யாணத்தப்போ எனக்கு பணம் தந்து சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு சினிமா போட்ட ஷோரு தான் அது அதனால் நான் சினிமாவுக்காக கண்டிப்பாக குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் என்னோடு ரத்தம் நாடி நரம்பு எல்லாமே ஒரு பக்கம் சிம்பு சார் ஒரு பக்கம் சினிமா தான் அதனால் மறுபடியும் இதை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேணாம் இந்த இடத்துல ஆக்சுவலாக எதனா போர்டு வீடு எதனா இருந்துச்சுனாக்கா இதை நான் கீழே வச்சிருப்பேன் ஆனால் இந்த படம் முடிகிற வரைக்கும் இது நான் தோளில் தான் வச்சுருப்பேன் அந்தளவுக்கு இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போய் சேப்பண்ணுற நம்பிக்கையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த ஹோல் டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கொண்டு பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க நன்றி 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 இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் பிகாஸ் ஐ சடன்லி காட் அ ஃபோன் கால் டே ஃப்ரம் டைரக்டர் பிரபுராம் அண்ட் ப்ரொடியூசர் பால் சார் அவங்க சொன்னாங்க தட் ஒரு பாட் இருக்குது ஒரு ரொம்ப ஸ்பெஷல் பார்ட் நீங்கள் பண்ண நல்லா இருக்கணும் ஸோ ஆக்சுவலி ஒன்லி ஒன் டே தான் ஷூட் பண்ணேன் ஆனால் அந்த ஒன் டேல ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க் பண்ணியிருக்கேன் தேங்க்ஸ் டு த ஹெல்ப் ஆஃப் பிரபுராம் சார் அண்ட் பால் சார் அண்ட் இந்த படத்தை வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு நான் ஆக்ட் மட்டும் பண்ணல ஹவ் காட் சோ மெனி நியூ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஐ ஃபீல் லைக் ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம் இன்ஃபேக்ட் அவங்க டப்பிங் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவங்க வந்து என்ன தான் ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டாங்க டப்பிங் பண்ணுறதுக்கு ஸோ ரியலி வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க பிகாஸ் நிறைய காமெடி போர்ஷன்ஸ் இருக்குது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக கண்டிப்பாக இருக்கும் ஐ விஷ் மஹத் அண்ட் ஆல் தி அதர் ஆக்டர்ஸ் அதர் சஷி கிரேட் ஃப்ரெண்ட் ஸோ மெனி அதர் பீப்புள் ஹூ ஒர்க் ஆன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் நிழல்கள் ரவி சார் இஸ் நாட் ஹியர் டுடே ஆனால் அவரும் ஒரு பியூட்டிஃபுல் போர்ஷன் பண்ணியிருக்காரு ஸோ ப்ளீஸ் இந்த படத்தை பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்